அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான சோபகிருது வருடம் ஆடி மாதம் 22ஆம் தேதி, அதாவது 7/8/2024 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை. புத்திக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களே, புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. நிறைய விஷயங்களுக்கு முக்கியமாக வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா பெருத்த போராட்டமாக இருக்குது. என்ன தான் நான் பண்ண போகிறேனோ தெரியல, ஏதாவது ஒரு தொழில் செய்யலானாலும் எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, இப்படிலாம் நினைக்கிறீங்க இல்லையா? இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு படி மேலேயே போனாக்க நிறைய கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. சரியான வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு இருக்காது. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா என்ன சொல்கிறேன்னா, எல்லாரும் சுற்றி முற்றி ஏமாற்றிக்கிட்டு இருப்பாங்க. நிறைய பேர்கிட்ட வந்துட்டு அடிபட்டு அவமானப்பட்டு வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானுக்கு நீங்கள் பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்திட்டு நவ கிரகங்களை வீற்றக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் சாற்றி முடிஞ்சது அப்படின்னாக்கா பச்சை பயிரில் வந்துட்டு நெய்வேத்தியம் செய்து அவருக்கு வந்து படைச்சு வழிபாடு செய்யுங்க. அவருக்கு முன்னாடி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஓம் புதன் பகவானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி இந்த நாளை தொடங்க நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை இந்த நாளில் நீங்கள் உணர போறீங்க. மேலும் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க, ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி. ஒரு மனுஷனாக பிறந்தா அப்படின்னா நம்மளே சில சமயங்களை சொல்லுவோம், ச்சே இது எனக்கு தோணாமல் போச்சு, இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தாக்க நான் அந்த பிரச்சனையில் மாட்டியே இருக்க மாட்டேன். ஸோ இந்த விஷயம் எனக்கு அப்போ வந்து தோணி இருந்துச்சுன்னா நான் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன். இப்படிலாம் நிறைய விஷயங்களை சொல்லுவோம். ஸோ அந்த புத்தி, அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்மளுடைய மைண்டு என்ன நினைக்குதோ அதுதான் நம்ம வாழ்க்கையை வந்துட்டு தீர்மானிக்க முடியும். ஸோ அது எல்லா விதங்களிலும் நமக்கு வந்துட்டு சமயோகித புத்தி அப்படிங்கிறதும் அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் இந்த புதன் பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் முடியும். முக்கியமாக படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு, அதே மாதிரி புத்தி சம்மந்தப்பட்ட வேலை செய்யக்கூடியவங்களுக்கு, ஆடிட்டராக இருக்கிறது, வக்கீலாக இருக்கிறது, நீதிபதியாக இருக்கிறது, போலீஸாக இருக்கிறது, இந்த மாதிரி பெரிய பெரிய பதவிகளில் இருக்கவங்களுக்குலாம் புதன் பகவானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது பரிபூரணமாக இருக்கும். நம்மளே சில சமயம் நினைப்போம், இந்த புத்தி மட்டும் ஒன்று சரியாக இருந்தால் நான்லாம் எதுக்கு இந்த வாழ்க்கையை வாழ்கிறேன், நான்லாம் எப்போவோ வந்துட்டு முன்னேறி நல்ல ஒரு நிலைமையில இருந்துட்டு போல நம்ம பேசிகிட்டு இருப்போம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை. அதாவது வயசான காலத்தில் கூட பணக்காரன் ஆனவங்களும் இருக்காங்க, வயசான காலத்துல கூட நிறைய சாதிச்சவங்களும் இருக்காங்க. ஸோ நமக்கு ஒன்றும் வயசாயிடல, 6லேருந்து 60 வரைக்கும் எப்போ வேணால் நம்ம செஞ்சுட்டு போகலாம். கடவுள் நமக்கு தலையில் என்ன வரைக்கும் எழுதியிருக்காரோ அது சிறப்பாக வாழணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், யாரையும் நாடி போக வேணாம். கடவுளுடைய அனுகிரகத்தை நாடினா மட்டும் போதும், நமக்கு நல்ல காலம் பிறக்கும். அதுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு துணையாக நிற்கிறோங்க. சிம்மராசி அன்பர்களே, உடனே சொல்லுவீங்களே, அட போ பாப்பா இந்த பக்கம், என்னமோ பேசிக்கிட்டு இருக்க, என் வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருத்த கிறுக்கல் கோலமாக இருக்குது. இந்த கோலம் எங்கே ஆரம்பித்து எங்கே முடிஞ்சதே தெரில, அது புள்ளி இருக்கா இல்லைன்னு கூட தெரியல, எட்டி எட்டி பார்த்தாலையும் ஒன்றுமே இல்லை. கடைசியில் என் வாழ்க்கையை நானே முடிச்சுக்கலாம் கூட நினைக்கிறேன் அப்படின்லாம் ஒரு சிலர் பேசுவீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு எண்ணம் ஓட்டம் இருந்துச்சு அப்படின்னாக்க உங்களுக்கு எவ்வளோ தூரம் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஆதங்களை கொட்ட முடியுமோ உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துடைய கோயிலுக்கு போயிட்டு அவர்கிட்ட வழிபாடு வச்சுட்டு அவர்கிட்ட பேசுங்க. அட திட்டணும்னு நினச்சினா கூட திட்டுங்க, உனக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா, ஏன் இப்படி உன்னை தானே நான் எனி டைம் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கேன், சும்மா விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, எனக்கு நல்ல வழியை காட்டு. இப்படி உங்களால் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி, ஒரு அப்பா அம்மா கிட்ட சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு மனசில் இருக்கக்கூடிய பாரத்தை ஃபுல்லாக இறக்கி வச்சுட்டு நீயே பார்த்துக்கோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல வழி காட்டுவாங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு மாதத்தில் ஒரு நாளாவது, ஓகேங்களா, மாதத்தில் ஒரு நாளாவது விரதம் இருங்க. அந்த விரதம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறது, உங்கள் உடல்லையே வருத்திக்கிறது கிடையாது, உங்களுடைய மனசை நீங்கள் கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கு உதவுங்க. தெய்வீக சிந்தனைகள் வந்துட்டு நமக்குள்ளே எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு கெட்டதும் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியும். முக்கியமாக மற்றவங்க நமக்கு செய்யக்கூடிய கெடுதல்களை வந்துட்டு அவங்களுக்கே திரும்பக்கூடிய அளவுக்கு கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். ஸோ எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாக இந்த நாளில் புதன் பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. சரிங்க, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது? சிம்மம் அப்படின்னு பேரை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பிரயோஜனம்? பார்க்குறவனுக்கெல்லாம் நான் வந்து பூனை மாதிரி தெரியறேனோ என்னன்னு தெரியல. இல்லாட்டி ஒன்று நம்மளை மிதிக்க பார்க்குறாங்க, நம்மளை அழிக்க பார்க்குறாங்க, இல்லை நம்மளை ஒதுக்க பார்க்குறாங்க. அதையும் மீறி போனால் எப்படி தான் இவனுக்கு மட்டும் இப்படி ஒரு வாழ்க்கையோ அப்படின்னு பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு அடி நான் ஏறணும்னு நினச்சா போதும், இந்த கடவுளும் என்னை சுற்றி இருக்கிறவங்களும் 10 அடிக்கு என்னை வந்து தள்ளி விட்டுறாங்க. ஏதோ ஓடுது. இன்னைக்காச்சும் நல்லது நடக்குமா, பார்த்து நல்லதாக சொல்லு பாப்பா அப்படின்றவங்களுக்கு சொல்லிட்டா போச்சு. இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு தன்னம்பிக்கையோடு செயல்பட போகிறீங்க. விட்றா பார்த்துக்கலாம், என்ன நடந்தால் என்ன பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு என்ன சொல்கிறேன்னா, அதாவது கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சமாக இருந்ததுன்னா பயப்படலாம். கஷ்டமே வாழ்க்கையாக போயிடுச்சு, இதெல்லாம் ஒரு கஷ்டமா, தட்டி விட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்ற அளவுக்கு சிம்ம ராசிக்கு அது பழக்கப்பட்டு போயிடுச்சு. அதனாலவே இனி வரக்கூடிய காலகட்டமும் சரி, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டமும் சரி, எது வந்தாலையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு போர் வீரன் மாதிரி ரெடியாயிருக்கீங்க. தளபதி, அரசன் நீங்கள். ஒரு தனித்திறமை உங்ககிட்ட இருக்குங்க. அந்த நிர்வாக திறத்தினால தான் இவ்வளோ தூரம் தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. என்னமோ பேசுறீங்க, என் வாழ்க்கை அப்படி போச்சு இப்படி போச்சுன்னு. இப்போவும் எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சி நிற்கிறீங்கல்ல, எத்தனை பேர் வந்தாலையும் அவங்களையும் ஒரு கை பார்க்குறீங்கல்ல, எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இப்போ வந்து திரும்பவும் கஷ்டம்லாம் சொல்லக்கூடாது.
ஏங்க நீங்களும் மற்றவங்க மாதிரி பேசாதீங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க, நான் ஒத்துக்கிறேன். அதாவது சிம்ம ராசிக்கு மட்டும் எப்பவுமே சிரமங்கள் அப்படிங்கிறது ஜாஸ்தி தான். ஏன் தெரியுமா? கடவுள் வந்துட்டு நல்லவங்களை அதிகமாக சோதிப்பாராமா, ஆனால் கைவிட மாட்டாராமா. இதை நான் சொல்லலை, உங்களுக்கே தெரியும் யார் சொன்னாங்கன்னு. இருந்தாலும் பரவாயில்லைங்க, மனசு விடாதீங்க, எல்லாம் நல்ல காலமாக கண்டிப்பாக நமக்கு மாறப்போகுது. ஓகேங்களா? ஸோ அதற்கு ஒரு முன்னோட்டமாக ஒரு கண்ணோட்டமாக இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்க தான் போகுது. ஓகேங்களா? ஸோ இன்னும் சிறப்பாக பேசணுன்னா இந்த நாள் அப்படிங்கிறது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்து கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது மாறுங்க. நீ என்ன பெருசு நான் என்ன பெருசு அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை தான் சிம்ம ராசிக்கு இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய அந்த அனுசரணை தான் இப்போ வரைக்கும் குடும்ப வாழ்க்கையை கட்டுக்கோப்பாக வச்சிட்ருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இந்த நாளும் உங்களுடைய அனுசரணையான நடவடிக்கையினால் நல்லதாக இருக்க போகுது. அடுத்தா குடும்பத்தில் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க ஏதாவது உடல் உபாதைகளை சொன்னாங்க அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் சிகிச்சை பாருங்கள். மேலும் இந்த நாளில் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி கிடைக்க பெறுங்க. நல்லதோ கெட்டதோ எல்லாமே நல்லதாகவே நினைக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்றைக்கி கிடைக்குங்க. முக்கியமாக வாழ்க்கை துணை வழியில் உறவுக்காரங்க வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் ஏதாவது செலவு வருது அப்படின்னா கையிருப்பில் இருக்கக்கூடிய பணத்தை அதை வந்து திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. இல்லை அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, விற்பனையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே லாபம் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம புதன் பகவானுடைய வழிபாடுடன் சேர்த்து அம்மன் துர்கா தேவியுடைய வழிபாடும் உங்களுடைய துன்பங்களை விளக்குங்க.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒருத்தங்களை நம்பிக்கிட்டு இருப்பீங்க. அவங்க நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்க உங்களை தக்க சமயம் பார்த்து ஏமாற்றுவாங்க. ஸோ இதனால் யாரையுமே யார் மீதும் அதீத நம்பிக்கை வைக்காதீங்க. முக்கியமாக அவங்க நமக்கு உதவி செய்வாங்க, அவங்க நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க அப்படின்னு யாரையும் நம்பி நிற்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய தேவைகளை நீங்களே தேடி தேடி பார்த்துக்கோங்க. அடுத்தா பணியிடங்களில் பக்குவமாக நடந்துக்கோங்க. ஒரு சில உங்களுடைய கோபதாபங்களை வெளிப்படுத்தினாலும் உங்களுடைய மனசில் இருக்கிறத வெளிப்படுத்துறனாலையும் மற்றவங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிருங்க. முக்கியமாக இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த டீ கடைக்கு போகிறது, அப்புறம் மற்ற இடங்களில் போகிறப்போ, இது வந்து ஆண்களுக்கும் பொருந்தும் பெண்களுக்கும் பொருந்தும்னு வச்சுக்கோங்களேன். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கடைகண்ணிக்கு போகிறீங்க அப்படின்னாலையும் வச்சுக்கோங்களேன். ஸோ இது தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் வரும்.
பொதுவாக நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்துலேயோ இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துங்களையோ சக ஊழியர்கிட்டயோ ஒரு பொதுவான ஒரு இடத்துக்கு நம்ம கூடி நம்ம ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இறக்கமான நிலை காணுங்க. அதனால பெருசாக வந்துட்டு உங்களுடைய வியாபாரம் அடிபடும்னு நினைக்காதீங்க, நிச்சயமாக லாபம் உண்டு. அடுத்ததாக நிலம் சம்மந்தப்பட்ட தொழில், ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக லாபம் பெறுவீங்க. முக்கியமாக ஷேர் மார்க்கெட்டில் அதிகமாக முதலீடு செய்யாதீங்க. அதே மாதிரி புதுசாக எதை முதலீடு பண்ணுறோம், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா பல கட்ட ஆராய்ச்சிகளுக்கு பிறகு தான் நீங்கள் அதை முடிவு செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து புதுசாக எதுவும் முதலீடு பண்ணாதீங்க, புதுசாக எதுவும் முயற்சி பண்ணாதீங்க. தொழில்னு பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களில் உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் முயற்சி செய்யலாங்க, அது நல்ல விதத்தில் தான் இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக குடும்ப உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்றதுக்கு அவங்க பக்கபலமாக நிற்பாங்க. நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய குடும்பம் அப்படிங்கிறது இந்த நாளில் உங்களுக்கு துணையாக வருவாங்க. அடுத்து அவங்களுடைய சூழ்நிலைகளை அறிந்து பேசுவது ரொம்ப நல்லதுங்க. நம்மளோட சுச்சுவேஷன் என்ன, நம்ம இந்த இடத்துல வந்துட்டு இவங்க கிட்ட போய் இப்படி பேசலாமா செய்யலாமா அப்படின்ட்டு சமயோகித புத்தியை பயன்படுத்தி ஒரு சாமர்த்தியத்தை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயணங்களின் மூலம் இன்பமான அனுபவம் ஏற்படுங்க. அடுத்த கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். புதுசாக ஏதோ முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கிறதுல கொஞ்சம் அலைச்சல்களும் கால தாமதமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பட் இருந்தாலும் உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கும். அடுத்த வியாபார பணிகளில் முதலீடுகள் அதிகரிக்குங்க. உங்களுடைய நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது இந்த நாளில் விரிவடையுங்க. உங்களுடைய நண்பர்கள் மூலமும் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வருங்க. அடுத்ததாக குடும்பத்தை ஆளும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் ஆன்மீகத்தில் அதீத நாட்டம் உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் சில உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ உங்களுடைய பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுக்களை குறைச்சிக்கோங்க. அதே போல் உங்களுடைய செயல்பாடுகளை மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸு இல்லை வாழ்க்கை துணை, நம்மளுடைய குடும்பத்தாளுங்க, நம்முடைய ஹஸ்பண்டுடைய குடும்பத்தாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய செயல்பாடுகளை தெரியும்படி செஞ்சீங்க அப்படின்னா அந்த செயல்பாடுகளை கெடுத்து விடுறது மட்டும் இல்லாமல் அதையே காரணமாக வச்சும் உங்களை வீழ்த்துறதுக்கும் பார்ப்பாங்க. அதனால் உஷாராக இருங்க. அடுத்ததாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு மட்டும் இல்லாமல் சக ஊழியர்கிட்ட நீங்கள் யாரோ நாங்கள் யாரோ அப்படிங்கிற மாதிரியும் இருங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப உறவாடுற மாதிரி உங்கள்கிட்ட நடிச்சுட்டு உங்களுடைய செயல்பாடுகளை உங்களுடைய மேல் அதிகாரிக்கிட்ட வேறு மாதிரி மாற்றி விட்டுடுவாங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு சிம்ம ராசி, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், 6 வயதாக இருக்கட்டும் இல்லை 60 வயதாக இருக்கட்டும், எங்கேயுமே தனித்து செயல்பட்டீங்கன்னா மட்டும்தாங்க உங்களுக்கு மன நிம்மதியும் வெற்றியும் மகிழ்ச்சியும் கொடுக்குங்க.
மேலும் பேசணுன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களோட அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் நிறங்க. இந்த நாளில் இந்த நிறத்தை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இதில் மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயத்துக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்க. அடுத்ததான் பிற்பகலுக்கு மேலே உறவுக்காரங்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மேலும் இந்த நாளில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல்களும் வெளியூர் பயணமும் லாபத்தை கொடுக்கும். அடுத்த பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. அடுத்தா பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கோயில் வழிபாட்டால் உங்களுக்கு மனசுக்கு தெளிவு உண்டாகும். உங்களுடைய வேலைகளில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகும். உங்களுடைய புதிய முயற்சி அப்படிங்கிறத மட்டும் இந்த நாளில் வேண்டாங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்காகவும் நீங்கள் செலவு செய்ய வேண்டியிருக்குங்க. இதை தாண்டி ஒரே வரியில் சொல்லணுனாக்கா உங்களுடைய நெருக்கடிகள் அப்படிங்கிறது, அதாவது இத்தனை நாட்களாக உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகி போகும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த நாளில் உங்களுடைய வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிங்க. புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயத்தை மட்டும் தவிர்ப்பது ரொம்பவே சிறப்பு. மேலும் பேசினாக்கா உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. முடியாது அப்படின்னு மற்றவங்க சொன்ன விஷயத்த முடிச்சு காட்டி பாராட்டுகளும் பரிசுகளும் பெறுவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் விலகி மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு நட்பு மேம்படக்கூடிய நாளாகவும் நன்மைகள் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிறப்பாக இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் ஓகேங்களா, ஒவ்வொரு நொடியும் நமக்கானது அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு புதன் பகவானுடைய அனுகிரகத்தை நாடுங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். நம்முடைய வாய்ப்புக்காக காத்திருக்கிறத விட வாய்ப்பை உருவாக்கணுங்கிறது தாங்க புதன் பகவானுடைய அனுகிரகம். கெத்தாக வாழணும், யாருடைய உதவியும் நான் போய் கேட்டு நிற்கக்கூடாது. நான் வரேன் அப்படின்னாக்கா மற்றவங்க என்னை பார்த்து பயப்படணும். முக்கியமாக நான் என்னுடைய மன வலிமையை அதிகப்படுத்தணும். புத்தியை மட்டும் ரொம்ப ஷார்ப்பாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா ஒவ்வொரு புதன்கிழமையும் தவற விட்டுறாதீங்க. ஏன்னா புதன் பகவானுடைய அனுகிரகம் இருந்துச்சு அப்படின்னாவே பல இடங்களில் உச்ச நிலைக்கு நீங்கள் போக முடியும். மற்றவங்க அண்ணாந்து பார்க்கக்கூடிய அந்த ஆகாயமாகவும் மற்றவங்க உங்ககிட்ட வந்து பேசவே பயப்படக்கூடிய ஒரு நிலையும் அவர் உங்களுக்கு அருள்வாருங்க. ஸோ காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து நல்லெண்ணெய் தீபமோ அல்ல ஒரு நெய் தீபமோ ஏற்றி அந்த தீப ஒளியில் புதன் பகவான் அனுகிரகம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஓம் புதன் பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை 3 முறை அல்லது 9 முறை அல்லது 27 முறை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்க. எல்லா வேலையுமே உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஈடேறி வரும். நம்ம நினைப்போம்ல, இன்றைக்கி வந்து நான் போகக்கூடிய காரியம் வந்து கைக்கூடி வரணும், நான் நினச்சது நடக்கணும்னு நினைப்பீங்கல்ல, அந்த விஷயம் மாதிரியே கண்டிப்பாக அந்த புதன் பகவான் அனுகிரகத்தினால நடக்குங்க. ஓகேங்களா? சரிங்க, நம்மளுடைய வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சகல நன்மைகளையும் தரக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையட்டும்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்காக புதன் பகவான் கிட்ட மனசார வேண்டிக் கொள்கிறேன். ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.